Mummy, mom, where is my grandma? I don't know, Chellam. If they will be somewhere above, we will call and see. Oh, okay, mummy. Wait, ma. Grandma? Janu, come here. <laughs> My darling. <laughs> அனு, என்னம்மா இங்க வந்திருக்க? அண்ணி வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்னேன். ஆமா மம்மி, என்னோட பேக் மறந்து வச்சிட்டேன், அதனால தான் வந்து எடுக்க வந்தேன். ஓ, அந்த பிங்க் கலர் பேக்கா? ம், ஆமா, நீங்க பாத்தீங்களோ? ஆமா ஆமா, எடுத்து தான் வச்சிருக்கேன். மம்மி, அது மட்டும் இல்ல, உங்களை பார்க்கிறதுக்கு சிந்துவும் அவளோட ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. ஓ அப்படியா? எங்க ரெண்டு பேரும் எங்கங்க?
பின்னாடி தானே ரெண்டு பேரும் வந்தாவ. சிந்து.
ஆ, வந்துட்டேன் மாமா. சிந்துமா, நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆண்டி, ரொம்ப நல்லா இருக்கோம். இதான் என்னோட ஹஸ்பண்ட். ஆ, வாங்க.
ஆ, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம், I am doing good. சரி வாங்க, ஏன் இங்கே நின்னுட்டு, அந்த சோஃபால போய் உட்கார்ந்து பேசலாம். ஆ சரி. என்னங்க, நீங்க இந்த சோஃபால போய் உட்காருங்க, நான் மேல ரூம்ல போய் என்னோட பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அது கிளம்பும் போது எடுத்துக்கிட வேண்டியதுதானே, இப்பவுமே எடுக்கணுமா?
அப்புறம் மறுபடியும் மறந்துடுவேன். அப்புறம் நாளைக்கு எப்படி நான் ஃப்ளைட்ல போறது? அதனால இப்பவுமே எடுத்து கீழே வச்சுட்டா ஞாபகமா இருக்கும்.
ஆ சரி, அப்ப நான் போய் எடுத்துட்டு வந்துரு.
ஆ ஓகேங்க. வாங்க வாங்க, எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க. Do you sit on the sofa, செல்லக்குட்டி? No, no, I won't sit, grandma. Please மக்களே, sit on the sofa. I have to look after the guest at our house, okay மக்களே? Okay grandma. You sit here, okay வா? வாங்கம்மா. ஆ ஆண்டி, வாங்க, அந்த சோஃபால உட்காருங்க. மருமகனே வாங்க, இந்த பக்கம் உட்காந்துக்கோங்க.
ஆ இருக்கேன். அத்தை மாமா வீட்ல இல்லையோ?
மாமா வெளியே போயிருக்காங்க, ஆகாஷ் மட்டும் வீட்ல இருக்கான்.
எங்க ரூம்ல இருக்கானோ?
ஆமா ஆமா, கூப்பிடணுமா?
இல்ல இல்ல வேண்டாம், சும்மா கேட்டேன்.
சரி வாங்க, இதுல உட்காந்துக்கோங்க.
ஆ எப்பா,
உட்காந்துக்கோங்க எல்லாரும், 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
லைட் எல்லாம் என்ன அழகா இருக்கு. ஏதோ குட்டி ஹெவனுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
என்னங்க தனியா ஏதோ வாயில முணுமுணுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
இல்ல, எல்லாம் அழகா இருக்குல, அதான் பாத்துட்டு இருக்கேன். ஆல்பின். ஆ சித்தப்பா. இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கிறியா? இல்ல சித்தப்பா, ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆ சரி சரி.
என்னோட பேக் ஆ என்னதான் இருக்கு. எப்படியோ ஒரு வழியா எடுத்துட்டேன். என்னோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே முக்கியமானதெல்லாம் இதுக்குள்ள தான் இருக்கு. மறந்து வச்சுட்டு போயிருந்தேன்னா அவ்வளோதான். இவன் உள்ளதான் இருக்கானா? எதுக்கும் நாக் பண்ணி பார்க்கலாம்.
யாரு?
டேய் அக்காடா.
இவன் என்ன இங்க வந்திருக்கா? போறேன்னு சொல்லி தானே போனா, அதுக்குள்ள வந்தாச்சு திரும்ப. வா உள்ள.
டேய்
என்ன நேத்தே பெட்டியெல்லாம் தூக்கிட்டு கிளம்புன மாதிரி இருந்து திரும்ப வந்திருக்கா?
ஏய், இது என்னோட வீடுடா, நான் வரக்கூடாதா?
நீ வரக்கூடாதுன்னு நான் இப்ப சொல்லவே இல்லையே. போனவ திரும்ப வந்திருக்காளே அப்படின்னு தான் கேட்டேன்.
இந்த பேக் மறந்து வச்சுட்டு போயிட்டேன்டா, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்தேன்.
ஓ ஓகே ஓகே. அத்தான் ஜானுக்குட்டி எல்லாருமே வந்திருக்கிறீங்க?
ஆமா, நாங்க மட்டும் இல்ல, சிந்து இருக்கா தெரியுமா, அவளும் வந்திருக்கா.
சிந்துவா?
ஆமா, அத்தானுக்கு அக்கா பொண்ணு.
ம், அது யாரு?
டேய், நான் கூட போன இயர்ல மேரேஜ்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஃபாரின்ல இருந்து வந்தல்லடா.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
ஆ, அவளும் அவங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. கீழே வந்து பார்க்க வரியா?
நான் ஒன்றும் வரல, வெளியே போயிட்டு எனக்கே டயர்டா இருக்கு. நான் இப்பதான் வீட்டுல வந்து படுத்திருக்கேன்.
வெளியே அப்படி சார் என்ன முக்கியமான வேலைக்கு போனீங்க?
அதெல்லாம் எதுக்கும் வந்துட்டு சொல்லணும்? சொல்லிட்டு தான் எல்லாம் செய்யணுமோ?
டேய் அக்காடா, ரொம்ப ஓவரா பேசாத. அக்காவுக்கு தெரியாம எதுவும் பண்ணக்கூடாது.
<laughs> அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, சொல்லக்கூடிய யார் வரும்போது சொல்லுவேன்.
சரி, நீ இப்ப கீழே வா. கீழே வந்து எல்லாரையும் பாரு ஒருக்கா.
சரி, நீ போ, வாரேன்.
ம், சீக்கிரம் வா. நாங்க ஒரு 15 மினிட்ஸ்ல கிளம்பிடுவோம்.
ஆ சரி போ. கீழே வேற போகணுமா?
ஒரு வழியா பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சு. நிர்மலா. ஆ அம்மா, வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்கம்மா. மில்க் ஷேக் போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. எத்தனை பேர் வந்திருக்காங்க? ம், ஒரு 6 மில்க் ஷேக் போட்டு எடுத்துட்டு வா. ஆறா? ஆ சரிம்மா. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் போட்டுட்டா? ஆ okay okay. ஆ இப்போ 5 நிமிஷத்தில் எடுத்துட்டு வந்துடுறேன். சரி, இப்போதான் வேலையை முடித்தோம், அதுக்குள்ளே அடுத்த வேலை வந்துட்டேன்.
இது யார் வந்திருக்கா வீட்டுக்கு? மருமோனே வாங்க வாங்க. எம்மா நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன்.
இதுதான் ஹஸ்பண்ட். நல்லா இருக்கீங்களாமா? ஆ ஆமா நல்லா இருக்கும்.
Grandpa,
எங்க செல்லக்குட்டி இங்கதான் இருக்காளோ? என்ன ஜானுமா?
where did you go grandpa?
I went to church செல்லக்குட்டி. என்ன மாமா திடீர்னு சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கிறிய? <laughs> வீட்டுல சும்மா தானே இருக்கும், அதனால என் ஃப்ரெண்டு கூட அப்படி போயிட்டு வந்தேன். மனசு கொஞ்சம் ஆறுதலா நிம்மதியா இருக்கும்ல. ஆ அதுவும் சரிதான். மாதிரி சிந்து, என்ன ரொம்ப அமைதியா இருக்க மாதிரி இருக்கு? அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
<laughs> நானும் எங்க வீட்ல இருந்து வந்து எனக்கு இங்க வரக்கூடிய ஐடியாவே இல்லை. அனுமத்தை தான் சீக்கிரமா கிளம்பு, உன்னை எங்க அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னனால அப்படியே ஹஸ்பண்டை கூட்டிட்டு கிளம்பி வந்துட்டேன்.
ஓ, நீ சரியான வாயாடி. என்ன உன் மாப்பிள்ள ரொம்ப அமைதியா இருக்காங்க? வீட்டுல ரெண்டு பேரும் பேசினா நல்லா இருக்காதுல. அவ நல்ல வாயாடி, நான் அதுக்கு ஆப்போசிட். அப்படி இருந்தாதான் சூப்பரா இருக்கும் வீடு. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா எடுபடாதுல. ஒரு ஆள் நல்ல வாயடிக்கணும், ஒரு ஆள் அமைதியா இருந்து அதை கேட்கறதுக்கு ஆள் வேணும்ல.
<laughs> நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க.
ஆமா ஆலிஸ், உங்களுக்கு காஃபி டீ ஏதாவது போட்டு தந்தாளா?
ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
ஐயோ இப்படி சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்க, விருந்து தான் தர முடியல. இது கூடவா தராம உங்களை அனுப்பணும்? திடீர்னு வந்திருக்கிறிய, கொஞ்ச நேரத்தை சொல்லியிருந்தா தடபுடல விருந்து ஆயத்தம் பண்ணிருப்பேன். மாமா. ஆ மர்மோனே, இன்னொரு நாள் அனு வரும்போது கூட்டிட்டு வரேன், தடபுடல விருந்து வச்சிருவோம். ஆமா, நான் எத்தனையோ நாள் இந்த பிள்ளையில கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா ஆலிசுங்க இல்ல, அணுவுங்க இல்ல, நான் வேற தனியா இருந்தேன். அதனால என்னத்தை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாள் தள்ளி போயிட்டே இருந்தேன். நானும் அதனாலதான் கூட்டிட்டு வரல. சரி அனு வந்ததுக்கு அப்புறம் கூட்டிட்டு வரலாம் தான் நீ கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்படியாப்பா, சரி இருங்க, நான் ஏதாவது உங்க செய்யாங்களான்னு பாத்துட்டு வரேன். ஆ சரி மாமா.
அத்தை பேக் கிடைச்சிட்டேன். ஆமா சிந்து, என்னோட ரூம்ல தான் வச்சிருந்திருக்கேன். நானும் அங்க மேல போய் 2-3 ரூம்ல தேடி பார்த்தேன். கடைசியில என்னோட ரூம்ல தான் இருந்துச்சு. ஆ ஒரு வழியா எப்படியே எடுத்துட்டியல. <laughs> ஆமா ஆமா. சரி வாங்க, இதுல உட்காருங்க. ஆ உட்காருறேம்மா. அம்மா வேற காணல, இதை கொண்டு குடுன்னு கூட அவங்க சொல்லாம போயிட்டாங்களே. ரெடி பண்ணுன்னு மட்டும் தானே சொன்னாங்க.
என்ன நிர்மலா, இதெல்லாம் யாருக்கு? ரோஸ் மில்க் வந்தவங்களுக்கா?
ஆ ஆமாங்கய்யா, கொண்டு கொடுக்கட்டுமா?
இது என்ன கேள்வி, கொண்டு கொடுமா.
ஆ இல்லை, அம்மா ரெடி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க, கொண்டு குடுன்னு சொல்லல. அம்மாவை காணல, அதனால தான் வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்தேன்.
அப்படி எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லணும்னு எதிர்பார்க்காத, நீயே கொண்டு கொடுத்துரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு.
ஆ சரி ஐயா. ஐயா நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க.
நான் இப்பதான் வெளியே இருந்து வரும்போது ஒரு டீ குடிச்சிட்டு வந்தேன். நீ இதை அவங்களுக்கு கொடு, நான் பிறகு குடிச்சுக்கிறேன்.
ஆ சரி.
ஆலிஸ் அதுக்குள்ள எங்க போனா? கீழே எங்கேயுமே காணல, மேல போயிட்டாலோ? போய் பாப்போம்.
டேய், அம்மா மேலேயே இருக்காங்க, பாத்தியா அம்மாவை?
இல்ல பாக்கல டாடி, நான் இப்பதான் ரூம்ல இருந்து வெளியே வரேன், அம்மா பாக்கல.
சரி சரி, நான் பாத்துக்கிட்டேன். வந்தவங்க கூட போய் பேசு போ.
ஆ, அதுக்கு தான் வந்தேன்.
சரி சரி போ.
ஹாய்.
வா, நல்லா இருக்கியா?
ம், ஆமாக்கா நல்லா இருக்கேன். இவங்க உங்க ஹஸ்பண்டா?
ஆமாடா.
நல்லா இருக்கீங்களாண்ணா? ம், நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்கா? நம்மளுக்கு என்னண்ணே, அப்படியே போகுது லைஃப். நல்லா இருக்கேன்.
இந்தாங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க. என்ன பாப்பா எடுத்துக்க. Wow, my favourite milk shake. இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஆ, thank you.
இந்தாங்கம்மா எடுத்துக்கோங்க. ஆ ஓகேம்மா. இந்தாங்கம்மா எடுத்துக்கோங்க. Thank you.
Thank you.
இந்தாங்கப்பா.
Thank you aunty.
குடிங்கம்மா எல்லாரும்.
ஆ சரி மாமா.
அப்புறம் நீ என்ன படிக்கிற இப்போ? நான் பிஇ பண்ணிட்டு இருக்கேன். பிஇல என்ன டிபார்ட்மெண்ட்மா? மெக்கானிக்கல். நே. ஓ, நீ நல்லா தமிழ் பேசுறிய. ஆமா, நான் ஃபுல்லா இங்கே தானே இருந்தேன். மம்மியும் அப்புறம் அக்கா வந்து அங்க ஃபாரின் போவாங்க. நானும் டாடி இங்க தான். ஓ, சின்ன பிள்ளையில இருந்து இங்க தானே? ஒரு 5 வருஷம் அமெரிக்கால இருந்தேன். அப்புறம் இங்க வந்துட்டேன் டாடி கூட. சரிப்பா, எந்த காலேஜ் படிக்கா? லயோலா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜில படிக்கேன். ஓ அப்படியா, சரி சரி. இப்போ செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கேன். ஆ சரி, நல்லா படி. ஆ சரி, எதை குடிங்க மில்க் ஷேக்க.
ஆ சரி சரி. ஆலிஸ்.
ஆ வாங்க.
என்ன பாக்ஸ் எல்லாம் தூக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு? எல்லாரும் அங்க கீழே நிக்காம நீ இங்க இருந்து என்ன செஞ்சுட்டு இருக்கா?
இந்த வாட்டி அனுவும் நானும் ஃபாரின்லேருந்து வரும்போது சிந்துக்கு அவளோட ஹஸ்பண்ட்க்கு கொடுக்கறதுக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு சாக்லேட் பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. அதை கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு இருந்தேன் பீரோல இருந்து.
அப்படியா? நான் கூட என்னத்த கொடுக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் மேல வந்து உன்னைய பத்தி ஏதாவது கேட்கணும்னு. நீ எல்லாம் ப்ரீ பிளான் தான் இருக்கானே?
ஆமா, அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லி நான் தான் அனுட்ட சொன்னேன். அதுக்கு தான் அனு கூட்டிட்டு வந்திருக்கா.
ம் சரி சரி, அப்ப வா, கீழே வந்து இது பிள்ளைங்களுக்கு கொடு, பிள்ளைங்க சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
சாக்லேட் பாக்ஸ் எடுத்தியா?
ஆ அது கீழே தாங்க இருக்கு, கீழே வந்து எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா.
டேய் அதுல உட்காரு, நின்னுட்டே இருக்கா ரொம்ப நேரமா.
ஆ ஆ, உட்காரலாம்.
சரி, நம்ம அப்ப கிளம்புவோமா? ஆ சரி போலாம். மம்மி, நாங்க அப்ப கிளம்பட்டுமா?
இது என்னது கையில கிஃப்ட் பாக்ஸோட வந்திருக்குது எனக்கா?
உங்களுக்கு எப்பவுமே தரலாம்ல மருமகனே. இது வந்து இப்ப வந்திருக்க புது ஜோடிக்கு.
கொடுங்க கொடுங்க, தெரியும் தெரியும்.
இந்தாங்கம்மா, ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. இதுல உங்களுக்கு ஒரு Dress இருக்கு, அதுக்கப்புறமே சாக்லேட்ஸ் வச்சிருக்கேன் ஃபாரின்ல இருந்து கொண்டு வந்தது. என்ன சிந்து வாங்கிக்கோ. இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க. ஐயே இதெல்லாம் எதுக்கு ஆண்டி? வாங்கிக்கோங்க செல்லம். ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியா. இதை கூட தரலன்னா எப்படி? வாங்கிக்கோங்க, உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். ஓ ஃபாரின் ட்ரெஸ்ஸா? ஃபாரின் ட்ரெஸ்னா இப்பதான் எங்கேயும் எல்லாருமே இந்த மாதிரி தானே போடுறாங்க. நீ போடலாம், அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணி ஆண்டிட்டு சொல்லு, ஓகேவா? ஆ ஓகே ஆண்டி. இந்தாங்க.
இந்த Black colour பாக்ஸ்ல இருக்குது உங்களுக்கு தம்பி. அப்புறம் இந்த இன்னொரு பாக்ஸ்ல இருக்குது சிந்து உனக்கு. மேல இருக்கக்கூடியது சாக்லேட் பாக்ஸ். ஓகேவா? ஆ okay okay. அனு கிளம்புறீங்களா? எஸ் மம்மி, போயிட்டு வரோம். ஓகே ஓகே, நான் அப்படியே நாளைக்கு ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்ல இருந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். தம்பி கொண்டு கார்ல விட்டுருவான். ஆ ஓகே மம்மி, வந்துருங்க.
சரி, நாங்க இப்ப கிளம்புறோம். ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. வா செல்லம், கிளம்பலாம்.
Okay daddy.
ஜானு செல்லம், பாய்.
பாய் மாமா.
I miss you செல்லம்.
Don't worry மாமா, we will meet tomorrow.
பாத்தீங்களா அத்தா, நான் இனி எவ்வளவு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மிஸ் you சொல்றேன், நாளைக்கு பார்க்கலாங்கிறா.
ஆமா, நீ ஏர்போர்ட்ல ஏறும்போது இதை சொன்னா சரி மாமா அப்படிம்பா, அவளும் மிஸ் யூன்னு. நீ நாளைக்கு பார்க்கலாம்ல மாதிரி பின்ன இப்படி சொன்னோன்னு தான் அப்படி சொல்லா.
நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ?
ஆமா, சரி நாங்க போயிட்டு வரோமா.
ஆ ஓகே தான்.
ஆ ஹலோ லட்சுமியா? ஆமா, நீ போறியா? ஆ சரி சரி. பூமாரி வராளோ? ஆ, என் பிள்ளைகளை எப்ப கூட்டிட்டு வரட்டா? ஆட்டு ஆட்டு. சரிம்மா, என்ன பரப்பல பத்துக்கா, இனிதான் பரப்பணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வந்துரியும். ஆ, இவ்வளோ போய் முதல்ல கிளம்ப சொல்லுவோம், அப்படியே இருப்பாளுவ. ஏட்டி, ஏய் மக்களே,
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு?
ஆமாட்டி, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல திருவிழாயா. லட்சுமி அத்தை நம்மள கூப்பிட்டா, பூமாரி எல்லாம் வராளாம், போமா.
இவ வேற உறங்கிட்டுலாம இருக்கா, இப்ப எப்படி போறதுக்கு? ராத்திரி
ராத்திரி தம்பி நல்லா இருக்கும், கச்சேரியில வைப்பாவல்ல, எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வரலாம். அவளை எழுப்பு.
நீங்க எழுப்புங்க அவளை, நான் ஒன்னும் எழுப்பல.
இருந்த அந்த போனை பிதுக்கிறதுக்கு தான் ஆகும், வேற ஒண்ணுத்துக்கு ஆகாது. சத்யா, ஏய் சத்யா, ஏடி, என்ன இந்த பிள்ளைக்கு காய்ச்சல் இப்படி கொதியா கொதிக்கி?
என்னம்மா சொல்றீ, காய்ச்சல் அடிக்கா?
ஆமா சொன்னி, நீ தொட்டு பாரா, என்ன காய்ச்சல் அடிக்கு தெரியுமா?
ஐயா அதான் அவ அப்படி படுத்துட்டாளோ. நானும் எழுப்பி எழுப்பி பார்த்து எழும்பவே மாட்டேக்கா.
என்னாச்சு இன்னைக்கு மழையும் பெய்யல, எதுலயும் நனையும் இல்ல, என்ன நீ காய்ச்சல் வந்து இப்படி திடீர்னு? ச்சே, என் பிள்ளை பாவம்.
சரி எம்மா, இப்படி சோகத்துல நின்னா ஒண்ணும் முடியாது. போன் அடிச்சு அப்பாட்ட ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்லுங்க, இல்லைன்னா காய்ச்சல் மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்க.
இப்படி காய்ச்சல் வந்து தொலைஞ்சிட்டே பாவம்ல. இவியலுக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லி. ஆ ஹலோ, எங்க எங்க இருக்கிறீங்க? அப்படியா?
இங்க டீ கடையில இருக்கே ராணி.
இப்படியே டீ கடையில இருந்து இருந்து என் சொத்தெல்லாம் அழிச்சிருவிய போல இருக்கு. வீட்ல டீ குடிக்காத மாதிரி சும்மா டீ கடையில போய் இருந்து இருந்து குடிச்சிட்டு இருக்குது.
டீ குடிக்க வரல, டீ கடையில வந்திருந்து சும்மா பேசிட்டு இருக்கோமா. நானும் எங்க ஆபீஸ்ல உள்ள ஒரு மேனேஜரும்.
ஓ அப்படியா? நானும் நீங்க டீ கடையில இருக்கேன்னு சொன்ன உடனே டீ குடிக்க தான் போயிட்டீங்களான்னு நினைச்சிட்டேங்க. இந்த சத்யாளுக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு, கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா சீக்கிரம்?
காய்ச்சலா இருக்கா? ஏன் காலையில வர நல்லா தானே இருந்தா நான் பார்க்கும்போது.
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. காய்ச்சல் கொதி கொதின்னு அடிச்சு கிடக்கு. புள்ள பாவம் போல படுத்து அந்த ஆளு கிடக்கா, ஒண்ணும் சாப்பிடவே மாட்டேக்கா. எங்க சீக்கிரம் கொஞ்சம் வாங்க, ஆஸ்பத்திரிக்கு எங்க கூட்டிட்டு போங்க. 9-10 மணிக்கு மேல ஒரு ஆஸ்பத்திரி இருக்காதுல.
ஆ வாரேன் வாரேன், வந்து கூட்டிட்டு போறேன்.
சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணிடாதங்க சொல்லிட்டேன். மாதிரி லேட்டா வந்தா மாதிரி உள்ள ஏத்த மாட்டேன்.
வந்துறேம்மா, பை.
சார், கொஞ்சம் வீடு வர கிளம்ப வேண்டி இருக்கு, நான் போயிட்டு வரட்டா? நாளைக்கு நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் ஆஃபீஸ்ல வந்து.
ஏன்பா, எதுவும் பிரச்சனையா?
இல்ல இல்ல, பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்ல. என் மூத்த மோளுக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கான், ஹாஸ்பிட்டல் வர கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு எங்க ஒய்ஃப் ஃபோன் அடிச்சா, அதனால தான் நான் போயிட்டு வரேன்னு.
ஆ, இப்போ வர காய்ச்சல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து கவனமா இருக்கணும். அதனால ஃபர்ஸ்டே கூட்டிட்டு போய் காமிச்சிருங்க, அதுதான் நல்லது.
ஆமா சார், சரி, நான் இப்ப போயிட்டு வரேன்.
ஆ, ஓகே சார், நானும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ.